Hi friends, welcome to Santhosh Vlog. இங்கே பாருங்க, சரியான பனி எங்கள் ஊரில். அதெல்லாம் சொல்கிறது மினி ஊட்டி மாதிரி அப்படி இப்படி சும்மா பனி மழையாக பொழியுது பார்த்துக்கோங்க. மழை ஒன்று தான் வராத குறை, மற்றபடி எங்கள் ஊரில் வந்து பனி மழை நிறைய பெய்யும். இந்த பாருங்க, சொட்டரை போட்டிருக்கேன். சொட்டருக்குள்ளேயே பனி எவ்வளோ எப்படி இறங்குது பாருங்க. அப்படி சிலு சிலு சிலுன்னு அப்படியே குளிருது. இங்கே பாருங்கள், ரயில்வே ட்ராக்கில் நிச்சிட்ருக்கேன் பாருங்கள். பாதி ரயில்வே ட்ராக்கே தெரியல, பார்த்தா உங்களுக்கே நல்லா தெரியும். சும்மா நம்ம அப்படியே வாக்கிங் வந்தோம். சும்மா காலையில் எழுந்திரிச்சி எப்படி சொல்கிறது, நேரத்தில் நாங்களாம் ஒரு அஞ்சரைக்கெலாம் எழுந்திரிச்சிருவோம். அஞ்சு எழுந்திரிச்சி வாக்கிங் போகலாம், அதுக்காக நம்ம வாக்கிங் வந்துட்டுருக்கோம். ஏன்னா இந்த ரயில்வே தண்டவாளத்து கட்டை இருக்கும், அது கட்டையில் நம்ம எட்டி வச்சோம்னா சீக்கிரம் கொஞ்சம் கால் சுறுசுறுப்பாக வரும். அதே நம்ம கீழே நடந்தோம்னா பக்கமாக நடந்து டைம் தான் வேஸ்ட் ஆகும். அதான் நம்ம வாக்கிங் மாதிரி வந்திருக்கோம். ஆனால் ரயில் வரத்துக்கு கொஞ்சம் டைம் இருக்குது. வாங்க நம்ம அப்படியே கொஞ்சம் தூரம் வாக்கிங் மாதிரி நடந்து போவோம். எல்லாமே சரியான குளிர், வெளியே எங்கேயும் வரவே முடியல. அங்கே அப்படி வரணும்னா கிட்டத்தட்ட மணி ஒரு ஏழு எட்டு மணிக்கு தான் வெளியே வர முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு குளிர், மா எப்படி சொல்கிறது, பனி பெய்யுது. அது மினி ஊட்டினே சொல்லலாம் பார்த்துக்கோங்க எங்கள் ஊரை. அந்த அளவுக்கு பனி பார்த்தா உங்களுக்கு தெரியும். பின்னாடியில் பின்னாடி அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. சரி, அங்கே பாருங்கள் எப்படி பனி மழை பெய்யுது பாருங்கள். என் பின்னாடிலாம் ஒரு மழை காடே தெரியும், ஆனால் பட் தெரியவே இல்லை, அவ்வளோ பனி பாருங்கள். பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு தெரியும், நல்லா நோட் பண்ணி பாருங்க தெரியும். அங்கே பாருங்கள், இந்த சைடில் காடு, அந்த இது தெரியும் அப்படியே. ஆனால் பட் என்னென்னா பனியால் அந்த காடு கூட தெரியல, அந்த அளவுக்கு எங்கள் ஊரில் பனி மழை பெய்யுதுன்னா பார்த்துக்கோங்க. ஆனால் இதில் இதில் எப்படி சொல்கிறது, வாக்கிங்கில் அப்படியே நடுங்குது, குளிருது. அந்த இதில் எப்படி சொல்கிறது, நல்லா ஒரு சூடான டீ இருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஆனால் பட் டீ தான் கிடைக்கல. எங்கே போகிறது நம்ம டீக்கு? கடைக்கு தான் போகணும். அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த தென்னை மரம்லாம் பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். தென்னை மரம்லாம், இந்த தென்னை மரம்லாம் பார்த்தா உங்களுக்கு, அந்த தென்னை மரம்லாம் பார்த்தா உங்களுக்கு தெரியும். அங்கே பாருங்கள், சுற்றில பாருங்கள் எப்படி இந்த பனியை பாருங்கள் எப்படி இறங்கியிருக்கு பாருங்கள். ஏன்னா நேற்று இன்றைக்கி இன்றைக்கோட அதிகமாக இருக்குது, நேற்று அதுக்கு மேலே இருந்தது. இன்னைக்கு கொஞ்சம் லைட்டாக இருக்குது, லைட்டு கம்மியாக. அதாவது நேற்றுலாம் அதிக சரியான பனி பார்த்தீங்கன்னா அப்படியே எப்படி சொல்கிறது, கீழே ஏன்னா இப்போ இந்த வயக்காட்டில் எதுவும் நடந்து போனோம்னா அப்படியே மழை பெஞ்சால் எப்படி நம்ம நனைஞ்சு போயிடுமோ அந்த அளவுக்கு எல்லாம் ட்ரெஸ்ஸெல்லாம் நனைஞ்சு போச்சு. அந்த அளவுக்கு பனி ஏற்றுவாங்க. இப்படி பனி பெஞ்சால் என்ன ஆகும்? இப்பயே வந்த பனினா இன்னும் டைம் இருக்குது. இப்போ வெளியெல்லாம் வர முடியாது. நாங்களாம் வரணும்னா ஒரு எட்டு மணி ஆகும். மறக்காமல் உங்கள் ஊரில் எப்படி சொல்கிறது, பனி இந்த அளவுக்கு பெய்யுதா இல்லை அங்கெல்லாம் பனியே இல்லையா அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளுக்கு தெரியாது, நீங்கள் சொல்கிறத நீங்கள் சொல்கிறது தான் இருக்குது. அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே என் பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த தென்னை மரத்துக்கு பின்னாடி பாருங்கள், தென்னை மரத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மலை ஒன்று தெரியும். அந்த மலை ஒரு இது தெரியும் பாருங்கள், படிவு தெரியும். அந்த பாருங்கள் அப்படியே மறைஞ்சு போச்சு.
அப்படி இந்த பனியால் எல்லாம் மூடிக்கிச்சு பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு பனி பெய்யுது. இப்போ ரயில் வர டைம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். நான் ரயில் வர வந்து வரும்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த ரயிலு எனக்கு ஒரு சந்தேகமாக இருந்தது, இப்படியே காடு தெரியாமல் இவ்வளோ பனி பெஞ்சிட்ருக்கு, ஆனால் பட் எப்படி ரயில் ஏதாவது ஓட்டிகிட்டு போனாங்கன்னா எனக்கு தெரியல. அதாவது சொல்கிறது விண்டோஸ் மட்டும் சின்னதாக இருக்கும், ஆனால் அந்த டிரைவர் எப்படி அதை உட்காந்துட்டு இந்த ரெண்டு தண்டவாள சண்டை இடையில அது எப்படி அந்த ரயில் போகுதுன்னு அந்த இடையில எப்படி தான் ரயில் ஓட்டிகிட்டு போகிறாங்கன்னு எனக்கே ஒரு சந்தேகமாக இருக்குது. நாமளே கொஞ்சம் ஏதாவது வண்டிக்குன்னு ஓட்டிகிட்டு போனோம்னா வச்சுக்கோ, எங்கேயாவது போய் இந்த பனியில் எங்கேயோ போய் முட்டிடுறோம் தெரியாமல், இருட்டாக இருக்குது அப்போ அப்படின்ட்டு. ஆனால் அந்த ரயிலோட ரயில்வே ட்ராக்கு அந்த ப ஓட்டுறவனுங்கெல்லாம் எப்படி தான் ஆச்சரியமாக இருக்குது எனக்கே தெரியல. ஏன்னா அந்த இதில் ஸ்பீட் டைமிங் கண்டிப்பாக போகணும். அது இந்த சொல்கிறது இந்த காட்டு பகுதியில் காட்டு பகுதியில் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா ட்ரை எப்படி சொல்கிறது நல்லா பனி பெய்யும், அது இருட்டாக இருக்கும். அந்த வளைவு டர்னெல்லாம் இந்த வளைவு டர்னெல்லாம் சரியான இருட்டாக இருக்கும். அதெல்லாம் எப்படி ஓட்டு போனாங்கன்னு தெரில. அதையும் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க, இன்னும் ரயில் வரல, ரயில் வருமா இல்லையான்னு தெரியல. நான் கண்டிப்பாக அது ரயிலில் தான் பாதி வெயிட்டிங்கு. நம்ம ரயில் வந்தே தீரும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நிறையா மக்கள் நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்க. மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரும் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல, ஃபாலோ பண்ணுறதில்ல, லைக்கும் பண்ணுறதில்ல. தயவுசெய்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, இன்னும் நம்ம போக வேண்டிய இது வாக்கிங் நிறையா இருக்குது. பார்த்தா நம்மளுக்கு தெரியும், நம்ம அங்கே இருந்தோம், அந்த லாஸ்ட்டில் இருந்தோம். அங்கே ஒரு லாஸ்ட் வந்து கல் மாதிரி ஒரு மரம் மாதிரி பார்த்தீங்களா, அங்கே இருந்தோம். பாருங்கள் எவ்வளோ தூரம் வந்துட்டோம் பார்த்தீங்களா, உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே. இங்கே பாருங்கள், இன்னும் நம்ம போக வேண்டிய தொலைவு இன்னும் கொஞ்சம் தொலை தான் இருக்குது. அப்படியே போயிட்டு ஒரு யூட்டர்ன் போட்டு அப்படியே திரும்பி மறுபடியும் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே ர ரயில் சவுண்டு கேட்குதுன்னு நினைக்கிறேன். ரயில் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் அநேகமாக. வாங்க, ரயில் வரப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் தூரம் முன்னாடி போயிட்டு சைடில் கீழே இறங்கிக்கலாம். இல்லைன்னா அவனுங்க ரயிலில் எப்படி சொல்கிறது ரொம்ப ஹார்ன் சவுண்டு கொடுப்பானுங்க பக்கத்துலேயே இருந்தாலையும். அப்படி இருந்தாங்கன்னா இந்த இங்கெல்லாம் ஒரு போர்டு மாதிரி போட்டிருப்பானுங்க. இந்த போர்டில் நம்பர் இருக்கும். அந்த நம்பரை நோட் பண்ணி இந்த இடத்துல இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்னு சொல்லிட்டாங்கன்னா, அவங்க ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து இங்கே இருக்கிற சில பேரை வந்து இது பண்ணிடுவாங்க. அதனால் நம்மளுக்கு நம்மளால் யாரும் வந்து பாதிப்படக்கூடாது. அதனால தான் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். நான் ரயில் வருதுன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா தண்டவாளமே அதில் சவுண்டு கேட்குது. வாங்க, என் பின்னாடி ரயில் வருதுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், உங்களுக்கே தெரியும் இந்த ரயில் வர்றது. இந்த லைட்டு பாருங்கள், இதான் நினைக்கிறாங்க பாருங்கள், எவ்வளோ லைட்டு எவ்வளோ லைட்டு வெளிச்சம் பாருங்கள். பாருங்கள், உங்க உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ லைட்டு வெளிச்சம் பாருங்கள். இந்த இருட்டு அப்படின்னா இருட்டாக இருக்குது, ஆனால் இவ்வளோ இருட்டாக இருக்குது. ஆனால் லைட் வெளிச்சம் பார்த்தீங்களா எப்படி அடிக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், சரியான வெளிச்சம். நம்ம ரயிலில் பாருங்கள். வா, சரியான ஸ்பீடு ரயில் போகிறது. அங்கே பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடு போகுது பாருங்கள், பயங்கர ஸ்பீடு. வா, காற்று அப்படி தள்ளுது. ஏற்கனவே பயங்கர குளிர், இதில் வேறு காற்று வேறு தள்ளுது. ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ பாருங்க, அந்த அளவில் சொல்கிறது நம்ம எங்கே தான் பார்த்தோம், அதுக்குள்ளே அது அங்கே போச்சு அந்த ரயில். அங்கே பாருங்க, பார்த்தா உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன் எவ்வளோ ஸ்பீடு போகுது பாருங்க. ஓ my God, எனக்கு இது ரொம்ப நாளாக டவுட்டாக இருக்குது. பின்னாடி இருக்கிற அந்த ரெட் கலர் லைட்டாக எரிஞ்சிட்டே இருக்குது. அது இல்லாமல் ஒன்று சைட்லேயே அது அணைஞ்சு அணைஞ்சு எரியுதுன்னு நம்மளுக்கு தெரியதில்லை. மறக்காமல் அது உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், அந்த ரயில் போயே போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஸ்பீடு ஓட்டுறானுங்க வண்டி. அதுவும் அந்த பனி, இந்த பனியில் நிறையா பனி பெஞ்சிட்ருக்கு. இந்த பனிலையும் பாருங்கள் அந்த லைட்டு வெளிச்சம் பாருங்கள். இங்கேருந்து அந்த லைட் வெளிச்சம் பார்த்து கிட்டத்தட்ட அந்த ரயில் போ தூரம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பிரைட்னஸ் அடிக்குது பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு ஸ்பீடாக ஓட்டிகிட்டு போகிறான் ரயில் பாருங்கள். அதாவது இந்த பனி இருட்டாக இருக்குது, ஆனால் ரொம்ப ஓட்டெல்லாம் டேஞ்சரு. ஆனால் இருந்தாலையும் நிறையா மக்கள் வந்து அதுலேருந்து சேஃப்டியாக கொண்டு போய் பாதுகாக்கிறாங்கன்னா ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயந்தான். இங்கே பாருங்கள். ஆனால் அந்த லைட்டு இன்னுமே எனக்கு இது எதுக்காக யார் அவிஞ்சு அவிஞ்சு எரியுது இன்னுமே தெரியல. மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, ரயில் போச்சு ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு அதுக்காக தான் பாதி இதெல்லாம் நம்ம அங்கேருந்து வந்தோம். இந்த பனியிலையும் நல்லா சிலு சில்லுன்னு குளிர் வேறு, வரவே முடியல, நடந்து கூட வர முடியல, அந்த அளவுக்கு சரியான குளிராக இருந்தது. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் சூரியன் வரத்துக்கு பாருங்கள், அந்த வானமெல்லாம் எப்படி பாருங்கள் செவந்து போயிருக்கு பாருங்கள். முளைய சூரியன் உதிக்குதுன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகும் சூரியன் உதிக்கிறதுக்கு. அப்படியே நம்ம கொஞ்சம் வெளியே வந்ததுனால கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. அது இல்லாமல் என்னன்னா குளிர் தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்க, நம்ம நம்மளை சுற்றி சொல்கிறேங்க காடு தான். ஏன்னா நம்ம முக்கால்வாசி நம்மளை சுற்றி ஃபாரஸ்ட்டாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இயற்கையோடு இருக்கிறது நல்லது தான். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு, தோழி தோழர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata bye friends.